என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் எல்லாம் வாழ்க்கையில் என்ன விதமான பலன்கள் எல்லாம், மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், அவர்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மார்கழி தொடங்கி தை வரை என்ன நடக்கும்? நண்பர்களே, மார்கழி தொடங்கி தை வரை என்ன நடக்குங்கிறத ஒரு வார்த்தையில சொன்னால், எல்லா கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார்கள். சந்தோஷம். அதனால என்ன ஆகும்? இது எல்லாமே விபரீத ராஜயோகமாக மாறப்போகுது. அதான் அதில் இருக்க பெரிய சந்தோஷம். நண்பர்களே, மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறார்கள். அதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. அதான் பன்னிரெண்டாம் இடம் என்பது ஞானம். அந்த இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது சில பேர் இறை வழி செல்வாங்க. இறைவனை தேடி செல்லுகின்ற பயணம் என்பது தொடரும். இறைவனை தேடி செல்லுகின்ற பயணம் பத்தாம் இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது இறைவனை நோக்கிய பயணம், தியானம், யோகம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக இந்த காலம் என்பது. ஸோ ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடாது. அப்படி உச்சம் பெற்றால் ஏற்படுகின்ற விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதான் முக்கியமான விஷயமே. அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. காரணம் என்னவென்றால், செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி உடம்புல வச்சு போகும்போது ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் ரொம்ப மோசமான விஷயங்கள் நடக்குங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்கள் எல்லாம் வாழ்க்கையில் என்ன விதமான பலன்கள் எல்லாம், மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர்களோடு நான் வாழ்ந்திருக்கிறேன், அவர்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியுங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தை மார்கழி தொடங்கி தை வரை என்ன நடக்கும்? நண்பர்களே, மார்கழி தொடங்கி தை வரை என்ன நடக்குங்கிறத ஒரு வார்த்தையில சொன்னால், எல்லா கிரகங்களும் பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார்கள். சந்தோஷம். அதனால என்ன ஆகும்? இது எல்லாமே விபரீத ராஜயோகமாக மாறப்போகுது. அதான் அதில் இருக்க பெரிய சந்தோஷமே. எட்டுக்குடைய சூரிய பகவான் பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார், விபரீத ராஜயோகம் நம்பர் ஒன், சூப்பரே. ஆறுக்குடைய புத பகவான் பன்னிரெண்டில் மறைந்திருக்கிறார், விபரீத ராஜயோகம் டூ, சூப்பரே. அடுத்து சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் மறை, அது ஒன்று தான் ப்ராப்ளம், அது மறைஞ்சிருக்கக்கூடாது, உண்மைதான். அடுத்து செவ்வாய் பகவான் பாதகாதிபதி, இவன் ஒரு காலத்துல நல்லதே பண்ணதில்லை, இவன் மறைஞ்சிருக்கான், சரி சந்தோஷம். இப்போ இவங்க எல்லாருமா சேர்ந்து பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்து என்ன ஆகுதுன்னா, சுகபோகங்களை அதிகரிக்கிறார்கள். இல்லற வாழ்க்கையில் இன்மையை இனிமையை கொடுக்கிறார்கள், சுகபோகங்களை அள்ளித்தருகிறார்கள். குடும்ப வாழ்க்கையில நீங்க உங்க ஹஸ்பண்டெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரியான ஒரு பொன்னான நேரம் என்பது வரும். நிறைய இன்பச் சுற்றுலா பிரயாணமா பிர பிரயாணம் போக போறீங்க, ஊட்டி போறீங்க, கொடைக்கானல் போறீங்க, ஒரே பிஸி, எங்கேயாவது போயிட்டே இருப்பீங்க. அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய ஊர்கள் செல்லுகின்ற யோகம் எல்லாம் வருகிறது.
அடுத்ததாக பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் இத்தனை பேர் இருக்கும்போது சுப விரயங்களாக மாறும். ஏன்னா எல்லாமே விபரீத ராஜயோகம் பெற்றுட்டாங்க. இப்போ சுப விரயங்களாக ஏற்படும். ஒன்று ஒன்று சுப விரயம். வீடு கட்டுவீங்க, கல்யாணமாக பண்ணுவீங்க, குழந்தை பிறக்கும், இப்படி வரிசைய சுப நிகழ்ச்சிகளாக இருக்கும். உங்கள் லேண்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுருந்த கடன் அடையும், உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சுருந்த கடன் அடையும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நகை வச்சு அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த கடன் அடையும். நண்பர்களே, மகர ராசிக்காரர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறார்கள். அதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. அதான் பன்னிரெண்டாம் இடம் என்பது ஞானம். அந்த இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது சில பேர் இறை வழி செல்வாங்க. இறைவனை தேடி செல்லுகின்ற பயணம் என்பது தொடரும். இறைவனை தேடி செல்லுகின்ற பயணம். பத்தாம் இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பன்னிரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது இறைவனை நோக்கிய பயணம், தியானம், யோகம் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக இந்த காலம் என்பது அமையும். பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து தேவையற்ற ஒரு மனக்குழப்பம், அதெல்லாம் அயன சயனஸ்தானம்னு பேர். அந்த இடத்துல குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த அயன சயனஸ்தானம் என்பதெல்லாம் உங்களுக்கு வந்து சரியாகி ரொம்ப சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். காரணம் என்ன காரணம் என்ன எல்லோருடன் கழித்து விளையாடி இன்புற்று இருக்கும் ஒரு காலம். ஸோ இப்போது ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருந்தால் கூட அது ரைட்டாக மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது ஒரு தண்டமாக ஒரு செலவு பண்ணியிருந்தால் கூட உங்கள் நேரம் நீங்கள் தெரியாமல் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண நேரம் சில்வர் நல்லா வந்துடும். நீங்களே வருத்தப்பட்டிருப்பீங்க, தேவையில்லாமல் ஒரு ஒரு லட்ச ரூபா நமக்கு வேஸ்ட்டாக போச்சு, நம்ம சில்வரில் போட்டோமே, அது அப்படியே கிடக்க, மியூச்சுவல் ஃபண்டு ஏறினா உண்டு, ஏறலைன்னா என்னடா பண்ணுறது என்றெல்லாம் வருத்தப்பட்டீங்கன்னா உங்கள் நேரம் அது ஏறிடும். எல்லாம் ஓப்பனிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. முகேஷ் ஆ முகேஷ்க்கு அந்த மாதிரி தான் ஓப்பனிங்கெல்லாம் புகையில என் வாழ்க்கையே அந்த மாதிரி தான். உங்கள் இது செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உச்சம் ஆயிருக்கக்கூடாது. செவ்வாய் உங்கள் வாழ்க்கையே காலி பண்ணுறான். என்ன பண்ணுறான்? பதினொன்று கூடிய பாதகாதிபதி உடம்புல உச்சம் பெற போகிறான். ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் மகர ராசிக்காரர்கள் உடம்ப கண்ணின் மணி போல பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணும்? கண்ணின் மணி போல பார்த்துக்கணும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு பதினொன்றுக்குரிய குரு செவ்வாய் பகவான் உடம்புல உட்காரும் பொழுது என்ன ஆகும்? உடல்நிலை படு ரொம்ப ஜாக்கிரதையாக போகிற ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து சேரும். ரத்தம் ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயம் வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகும். பதினொன்று குடையவன் செவ்வாய், அந்த செவ்வாய் பாதகாதிபதி அவன் உடம்புல உச்சமாக கூடாது. அப்படி உச்சமாகும் பொழுது உங்களுடைய உடல்நிலையில் கடுமையான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு டூ ஹண்ட்ரட் இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்சஸ் இருக்குது. அதை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. ஸோ ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடாது. அப்படி உச்சம் பெற்றால் ஏற்படுகின்ற விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதான் முக்கியமான விஷயமே. அதை மட்டும் பத்திரமா பார்த்துக்கோங்க. காரணம் என்னவென்றால் செவ்வாய் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி உடம்புல உச்சம் பெறும்போது ஆக்சிடென்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜனவரி பதினஞ்சுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் ரொம்ப மோசமான விஷயங்கள் நடக்குங்க. இந்த செவ்வாய் உச்சம் பெறக்கூடாதுங்க. அப்போ கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வக்கீல், ஜாமீன், இது இது பின்னாடிலாம் சுற்றிட்டு இருப்பீங்க. தேவையில்லாத வேலைகள். அதாவது வாழ்க்கையில் எனக்கு ஏன்டா இதெல்லாம் நடக்குது, என் வாழ்க்கையில் எனக்கு ஏன்டா இதெல்லாம் நடக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கும். அதை நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ராசியிலே செவ்வாய் பகவான் உச்சமாகும் போது அடிதடி சண்டை, க பிரச்சனைகள், ரவுடிசம் மாதிரியான விஷயங்கள்லாம், அதாவது வந்து ஏற்ற வீட்டுக்காரனுக்கு எனக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை சார், கைகளை வரைக்கும் போயிருச்சு, இன்றைக்கி தெரியாமல் அவனை அடிச்சிட்டேன், அது போலீஸ் கேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒன்றுமில்லாத ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட அது பெரிய கண்ணு காது மூக்கு வச்சு பூதமாக வளரும். அப்போ நீங்கள் யார் கூடயாவது உங்களுக்கு ஒரு எமோஷனாக நீங்கள் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க, யார் கூடயாவது பேசக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, பேசினா சண்டை வரும்னு நினைக்கிறீங்கன்னா பேசவே பேசாதீங்க. நண்பர்களே, ஒரே ஒரு பாலிசி தான், பேசினா சண்டை வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பேசவே பேசாதீங்க. அதான் that is the only policy to protect yourself. அதெல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உச்சமாகும் பொழுது அரசு பணி கிடைக்கும். ஆந்தி அதரன் இப்போ இது மாதிரி நான் சொன்னது வம்பு வழக்கு, உடல் ரீதியான பிரச்சனைகள். செவ்வாய் எதை பார்ப்பானோ அதை கெடுப்பான். செவ்வாய் ராசியில் உட்காந்து நாளை பார்க்குறார், ஏழை பார்க்குறார், எட்டை பார்க்குறார், உச்சம் பெற்ற செவ்வாய். இப்போ நான்காம் இடத்தை பக்கம் மகர ராசிக்காரங்க கெட்ட பேர் வாங்குவாங்க, தேவையில்லாத கெட்ட பேர்லாம் வரும். யார் யார் கூட பழகிற, என்ன பண்ணுற போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். நாலாம் இடத்தை பார்க்கக்கூடாது செவ்வாய். அதே மாதிரி ஆக்சிடென்டல் ப்ராப்ளம் வருவதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். மகர ராசிக்காரங்கள் ஜம் கம்முன்னு இருங்க. பிப்ரவரிக்கு அப்புறம் எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், எதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். ஆனால் அரசு பணி கிடைப்பதற்கான நேரமும் இந்த நேரம் தான். அரசு பணி கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பதிவுகள். ஒரே ஒரு விஷயம், எமோஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, சண்டை போடாதீங்க, வண்டி எடுக்காதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இந்த நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய நமது புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். இந்த ஸ்ரீமடத்துக்கு ஒரு தடவை வந்து என்ன பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.